கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு தந்த வேத வசனம், பர்வதங்கள் ஜனத்திற்கு சமாதானத்தை தரும், மேடுகள் நீதியின் விளைவோடு இருக்கும். சங்கீதம் எழுபத்தி இரண்டு மூன்று. இங்கே ஜனத்திற்கு சமாதானத்தை தருவித பர்வதம் மேன்மையானது, நீதியின் விளைச்சலை தருவது மேடு மேன்மையானது. ஆகவே இது ஒரு குறிப்பிட்ட காலம் நம்முடைய தேசத்திற்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது, தேர்தல் சீசன். ஆகவே மேலிடம் மேல் மேன்மையானவர்கள் என்றால் ஆளுகின்றவர்கள், அரசாளுகின்றவர்கள். அதை குறித்து இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆகவே இந்த நாளிலே செய்தியினுடைய தலைப்பு, நமக்கு எந்த ஆட்சி வேண்டும். இந்த சங்கீதம் சாலமன் அவரை பற்றிய சங்கீதம். சாலமன் யார்? இஸ்ரவேலரின் ராஜாவாக இருந்தவர். தேவனிடத்திலே அவர் தரிசனமாகி கேட்டபோது சாலமன் என்ன கேட்டார்? உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபோது, இந்த ஜனத்தை கட்டியாளும் ஞானத்தை தாரும் என்று கேட்டார். ஆகவே ஆட்சியாளர்களுக்கு ஜனத்தை கட்டி ஆளுகின்ற ஞானம் வேண்டும். அதாவது ஜனங்களை சமாதானத்திலே நடத்தி தர வேண்டும். அப்படிப்பட்டவர்கள்தான் ஆட்சியாளர்களாக இருக்க வேண்டும். ஆகவே இன்றைக்கு ஒரு நான்கு குறிப்புகள். சமாதான ஜனங்களை சமாதானத்தை நடத்துவதாக இருந்தால் அன்பு நிறைந்த சமாதானம். ஜனங்களிடத்திலே அன்பு வைத்தவர்கள் ஆட்சியாளர்களாக இருக்க வேண்டும். ஜனங்களை சமாதானத்திலே நடத்த வேண்டும். அடுத்து கிருபை நிறைந்த சமாதானம். கிருபை என்பது தேவனிடத்திலிருந்து வரக்கூடியது. ஆகவே தேவனுடைய அருள் பெற்றவர்கள் ஆட்சியாளர்களாக வந்து தே ஜனங்களை சமாதானத்திலே நடத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அடுத்து ஜனங்களுக்கு சத்தியத்தை சத்தியமுள்ள சமாதானத்திலே ஆளுகின்றவர்களாக இருக்க வேண்டும். நான்காவதாக நீதி நிறைந்த சமாதானத்தை தருகின்றவர்களாக ஆட்சியாளர்கள் இருக்க வேண்டும். ஆகவே இந்த அன்பு, கிருபை, சத்தியம், நீதி இவைகள் நிறைந்த சமாதானத்தோடு கூடியவர்கள் நமக்கு ஆட்சியாளர்களாக இருக்க வேண்டும். அப்போ அன்பு நிறைந்த சமாதானம் வேண்டுமென்றால் சாலமன் எப்படிப்பட்டவன்? தேவனை உறுதியாய் பற்றி கொண்டவன், தேவனுக்கு ஆலயத்தை கட்டியவன், தேவ கட்டளைப்படி இஸ்ரவேலர்களுக்கு ராஜாவாக இருந்து ஆட்சி புரிந்தவன். அவனுடைய ஆட்சி ஒரு கோழைத்தனமான ஆட்சி அல்ல. சத்துருக்களை கண்டு ஓடிவிடுகின்ற ஆட்சியாக இல்லை. அவனுடைய ஆட்சி ஜனங்களுக்கு சமாதானத்தையும் அன்பையும் தருவதாக இருந்தது. ஆனால் சாத்தானானவன் எப்பொழுதுமே பொறுக்க மாட்டான். ஒருவன் அன்பும் சமாதானமும் நிறைந்த ஜனங்களுக்கு தருகின்ற ராஜாவாக இருந்தால் சாத்தான் அந்த அன்பை எடுத்து போடுவதற்கு, அந்த அன்பை முறித்து போடுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வான். இப்படித்தான் சாலமோனுக்கும் ஆனது. சாலமோன் என்ன ஆனான்? ஞானத்தை கேட்டார், ஞானத்தை கொடுத்தார், ஞானத்தோடு ஜனங்களை ஆண்டான். நல்ல அன்பும் சமாதானத்தோடு ஜனங்களை ஆளுகை செய்தான். ஆனால் அவன் தன்னுடைய தகப்பன் எப்படி ஒரு கட்டத்திலே விழுந்து போனானோ பாவத்திலே, அதே போல தன் தகப்பனாவது கர்த்தர் மனம் திரும்பச் செய்து அவன் மீண்டும் பாவம் செய்யாத பாவம் செய்யாதபடிக்கு தேவனிடத்திலே பாவ மன்னிப்பை பெற்று சுத்தமுள்ள இருதய உள்ளவனாக வாழ்ந்து வந்தான்.
ஆமென்.
ஆனால் சாலமன் விழுந்தவன் விழுந்தவன் தான், எழுந்திருக்கவே இல்லை.
ஆமென்.
எதில் விழுந்தான்? பாவத்தில் விழுந்தான். என்ன பாவத்தில் விழுந்தான்? பாலியல் பாவத்திலே விழுந்தான். ஆகவே நமக்கு அன்பு நிறைந்திருக்க வேண்டும் என்றால் நாம் பாலியல் பாவத்திலிருந்து விலகி இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
ஹல்லேலூயா.
இதைத்தான் ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகத்தில் ரெண்டாம் அதிகாரத்தில் இருபத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறது. ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம், அன்றியும்
அன்றியும் பாலியத்துக்குரிய
பாலியத்திற்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோடே
இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது தொழுகிறவர்களுடனே
கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களுடனே என்னது?
நீதியையும் நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அறியும்படி நாடு.
நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அறியும்படி நாடு. ஆகவே நமக்கு எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் வேண்டுமென்றால், பாலியத்திற்கு விலகி ஓடுகிற ராஜா, பாலியத்திற்கு விலகி ஓடுகிற அதிபர் நமக்கு வேண்டும். பாவங்களுக்கு விலகி ஓடுகிறவர்கள் வேண்டும். கர்த்தரை தொழுது கொள்கிறவர்கள் நமக்கு ஆட்சியாளராக வேண்டும். இதைத்தான் இந்த வேத வசனம் சொல்லுகிறது. அடுத்து கிருபையுடன் கூடிய சமாதானம். இரண்டாவதாக, தேவனுடைய கிருபை இருந்தால்தான் யாருமே ஆளுகையாளராக ஆளுகை செய்கின்றவர்களாக வர முடியும். தேவனுடைய கிருபை இல்லை என்றால் அவர்களால் நிலைக்க முடியாது. உதாரணத்திற்கு, நான் தான் உங்களுக்கு ராஜாவா இருக்கிறேனே, உங்களுக்கு ஏன் ராஜா என்று ஜனங்களிடத்திலே இயேசு கேட்டபொழுது, உலகத்திலுள்ள எல்லா ஜனங்களுக்கும் ஒவ்வொரு ராஜா இருக்கிறார்கள், எங்களுக்கும் ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டபோது சவுலுக்கு அந்த கிருபையை கொடுத்தார் தேவன். ஆனால் சவுல் தேவனுடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் மீறிவிட்டதினால் சவுலிடத்திலிருந்து அந்த கிருபையை விலக்கி கொண்டார். அந்த கிருபையை தாவீதுக்கு கொடுத்தார். தாவீது தேவன் மீது நம்பிக்கை வைத்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனுக்கு பயந்து ஜனங்களுக்கு நன்மை செய்கின்ற ஒரு ஆட்சியை அவர் நாற்பது ஆண்டு காலம் தந்திருக்கிறார் என்றால் அது தேவனுடைய கிருபை. ஆகவே தேவனுடைய கிருபையிலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்தான் நம்மை ஆளுகை செய்கிறவர்களாக, நம்மை ஆட்சி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நமது நாட்டிலும் ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி இருக்கின்றது, ஆண்டு கொள்ள துடிக்கின்ற கட்சிகளும் இருக்கின்றன. ஆகவே இன்றைக்கு தேவனுடைய கிருபை யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள். ஆகவே அந்த வெற்றி பெறுகிறவர்கள் கிருபையோடு கூடிய சமாதானத்தின் ஆட்சியை நமக்கு தருகிறவர்களாக இருக்கிறார்கள். ஒருவேளை அந்த கிருபை இல்லை என்றால் அந்த நாட்டிலே வன்முறைகள் ஏற்படும், போராட்டங்கள் வெடிக்கும், புரட்சி வெடிக்கும். இப்படி ஜனங்கள் சமாதானமின்றி இருப்பார்கள். நம்முடைய தேசம், அதிலும் குறிப்பாக நம்முடைய தமிழ் மாநிலம், நம்முடைய தேசத்திலே ஒரு அமைதி பூங்கா, ஒரு அமைதியான மாநிலம். இன்றைக்கு வந் இங்கே வந்திருக்கின்ற ஆட்சி பணியாளர்கள் எல்லாம், போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் இந்த அமைதிக்காகவே இங்கே தமிழ்நாட்டை விரும்பி வருகிறார்கள், கேரளாவை விரும்பி வருகிறார்கள், கர்நாடகத்தை விரும்பி வருகிறார்கள். அதே போல நம்முடைய தேசம் முழுவதும் சமாதானத்தையும் ஜனங்கள் ஏழைகளை ஏழை ஜனங்களை தெரிந்து கொள்கிறவர்களையும் கர்த்தர் அவருடைய கிருபையை கொடுத்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள்தான் நமக்கு வர வேண்டும் என்று நம்முடைய ராஜாக்கள் தேவனிடத்திலிருந்து கிருபை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பிரதம மந்திரி தேவனிடத்திலிருந்து கிருபையை பெற்றவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்தான் பிரதம மந்திரியாக வர வேண்டும் என்று நாம் ஒரு இடைவிடாத ஜெபத்தை ஜெபிக்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரத்திலே இரண்டாம் வசனத்தை பாருங்கள்.
நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரம் உள்ளவர்கள் அதிகாரம் உள்ள யாவருக்காகவும்
நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும்
அப்படியே செய்ய வேண்டும்.
அப்படியே செய்ய வேண்டும். ஆகவே நமக்கு கிருபையும் சமாதானமும் நிறைந்தவர் நமக்கு ஆட்சியாளராக வர வேண்டும். இதை ஒன்று பேதுரு புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒன்று இரண்டு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள். ஒன்று பேதுரு
ஒன்று.
முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் இரண்டாம் வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு
இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு ஆ ஆ கலாத்தியா,
பொந்து பொந்து கலாத்தியா, கப்பத்தோக்கியா, ஆசியா, பித்தினியா தேசங்களிலே சிதறியிருக்கிறவர்களில் பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்த இரத்தந்தொளிக்கப்படுதலுக்கும்
கத்தோக்கியா, ஆசியா, பித்தீனியா, ஆ ஆ ஆ ஆ கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும்
தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதியிருக்கிற
தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு ஆ கிருபையும் சமாதானமும்
கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருக கடவது.
உங்களுக்கு பெருக கடவது. ஆகவே இன்றைக்கு நம்முடைய தேசத்தில் உள்ள நமக்கு கிருபையும் சமாதானமும் பெருக வேண்டுமென்றால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தெளிக்கப்பட்ட தேவனுடைய கிருபையை பெற்றவர்கள் நமக்கு ஆட்சியாளராக வர வேண்டும். அல்லேலூயா. மூன்றாவதாக சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகிக்க வேண்டும். சத்தியத்தை இன்றைக்கு நாம் ஏன் நாட வேண்டும் என்றால், இன்றைக்கு உலகம் பல்வேறு நாடுகளாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் கர்த்தருடைய வருகையிலே உலகம் பூரா ஒரே நாடாக்கப்படும். ஒரே நாடாக்கப்பட்டு அந்த நாட்டுக்கு ராஜாவாக இருக்கப் போகிறவர் யார் என்றால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ராஜாவாக இருக்கப் போகிறார். அந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சியாக இருக்கும் என்றால் சத்தியத்தையும் சமாதானத்தையும் தருகின்ற ஆட்சியாக இருக்கும். ஆகவே இன்றைக்கு அந்த ஆட்சிக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இப்போ ஆட்சியாளர்கள் தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்று நாம் கிருபை வேண்டும் என்று போன குறிப்பிலே ஜெபித்தோம். இந்த குறிப்பிலே நாம் உபவாசித்து ஜெபிக்க வேண்டும், நமக்கு ஒரு நல்ல ஆட்சியாளர் வேண்டும் என்று. இதை குறித்து ஜனங்கள் சகாரியா தீர்க்க தரிசனத்திலே ஒரு கேள்வியை கேட்டதை சகாரியா புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனத்தை வாசியுங்கள். ஏழாம் அதிகாரம் மூன் நாங்கள்
நாங்கள் இத்தனை வருஷம் வரையிலே செய்தது போல ஐந்தாம் மாதத்திலே அழுது ஒடுக்கத்தில் இருக்க வேண்டுமோ
இத்தனை வருஷம் வரையிலே செய்தது போல ஐந்தாம் மாதத்திலே அடு அழுது ஒடுக்கத்தில் இருக்க வேண்டுமோ என்று
என்று சேனைகளுடைய கர்த்தரின்
சேனைகளுடைய கர்த்தரின் ஆலயத்தில் இருக்கும் ஆசாரியரிடத்திலும் தீர்க்கதரிசிகளிடத்திலும் கேட்கவும் சரேத்சேரும் ரெகேம் மேலேக்கும் அவனுடைய மனுஷரும் தேவனுடைய ஆலயத்துக்கு அனுப்பப்பட்டார்கள்.
ஆலயத்தில் இருக்கும் ஆசாரியரிடத்திலும் தீர்க்கதரிசிகளிடத்திலும் கேட்கவும் சரேத்சேரும் ரெகேம்மெலக்கும் அவனுடைய மனுஷரும் தேவனுடைய ஆலய.
ஆகவே இன்றைக்கு நாம் அழுது கொண்டிருக்க வேண்டுமா? இன்றைக்கு நாம் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்க வேண்டுமா இன்றைக்கு? ஆகவே இந்த கேள்வியை இன்றைக்கு நாம் தேவனிடத்திலே கேட்க வேண்டாமா? நமக்கு எப்படிப்பட்ட ஆட்சி வேண்டும் என்று. ஆகவே அதை கேட்க வேண்டும். அப்போ அதை கேட்கணும்னா என்ன செய்கிறாரு? அதுக்கும் சகாரியாவே பதில் சொல்கிறார். என்ன பதில் சொல்கிறார் என்று பார்க்குமானால், எருசலேம் பாபிலோனியர்னாலே கைப்பற்றப்பட்டு அடிமையாக இருந்த காலத்திலே ஐந்தாம் மாதமான ஆப் மாதத்திலே பத்தாம் தேதியிலே கர்த்தருடைய ஆலயத்திற்கு பாபிலோனியர்கள் தீ வைத்து கொளுத்தினார்கள். அல்லேலூயா. அன்றைக்கு ஆலயம் சிதைக்கப்பட்டது. அதே போல ஏழாம் மாதமான திஸ்ரி அல்லது எத்தானிப் மாதத்திலே மூன்றாம் தேதியிலே கெதேலியா கொலை செய்யப்பட்டார். அதே போல பத் பத்தாம் மாதம் தெபேத் மாதம் பத்தாம் தேதி எருசலேமிலே பிடிப்பதற்கு நேபுகாத்நேச்சார் பாளையம் இறங்கி அழித்தார். ஆகவே இவைகளையெல்லாம் ஒரு நினைவு நாட்களாக ஆயத்தம் பண்ணி அந்த நாளிலே உபவாசித்து வந்தனர். இந்த உபவாச ஜெபம் கர்த்தர் கேட்டதினாலே மகிழ்ச்சியான நாட்களாக மாறும் என்று கர்த்தர் உரைத்தார். இதைத்தான் ஜனங்கள் தேவனிடத்திலே சகாரியா ஏழு மூன்று மூலம் கேட்டார்கள். கர்த்தர் நமக்கு சகாரியா புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் மூலம் பதில் தருவதை பாருங்கள்.
நாலாம் மாதத்தின் உபவாசமும் ஐந்தாம் மாதத்தின் உபவாசமும் ஏழாம் மாதத்தின் உபவாசமும்
நாலாம் மாதத்தில் உபவாசமும் ஐந்தாம் மாதத்தின் உபவாசமும் ஏழாம் மாதத்தின் உபவாசமும்
பத்தாம் மாதத்தின் உபவாசமும்
பத்தாம் மாதத்தின் உபவாசமும்
யூதா வம்சத்தாருக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நல்ல பண்டிகைகளாகவும் மாறிப்போகும்.
யூதா வம்சத்தாருக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நல்ல பண்டிகைகளாகவும் மாறிப்போகும்.
ஆகையால் சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
ஆகையால் சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஆகவே நமக்கு அடிமை ஆட்சி வேண்டாம், பாபிலோனிய ஆட்சி வேண்டாம், நம்மை நாமே ஆட்சி செய்து கொள்ள வேண்டும், ஜனநாயக ஆட்சி வேணும், நமக்கு நாமே ராஜாவாக இருக்க வேண்டும் என்று உபவாசித்து செபித்த போது நீங்கள் சத்தியத்தை தேடுவீர்களானால் கர்த்தர் அந்த சத்தியத்தின் மூலம் உங்களுக்கு சமாதானத்தை தருகின்ற ஆட்சியை தருகின்றவராக இருக்கின்றார். அல்லேலூயா. ஆகவே வரப்போகின்ற பரலோக ராஜ்யத்தின் அரசாங்கம் நமக்கு சமாதானத்தையும் சத்தியத்தையும் தருகின்ற அரசாங்கம். அப்படி அந்த பரலோக ராஜ்யத்திலே இன்றைக்கு அந்த உலக ராஜ்யமெல்லாம் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய ராஜ்யம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? நீதியும் சமாதானமும் நிறைந்த ராஜ்யமாக இருக்க வேண்டும். நீதியும் சமாதானமும் நிறைந்த ராஜ்யமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த ராஜ்யம் தேவன் எப்படி பரலோக ராஜ்யத்தை நீதியுள்ள நியாயாதிபதியாக, நீதியுள்ள ராஜாவாக, நீதியின் ராஜாவாக அவர் ஆளப்போகிறாரோ அதே போல இன்றைக்கு இந்த உலகத்தில் உள்ள நாடுகளிலே ஆளுகின்றவர்கள் நீதி உள்ளவர்களாகவும் உண்மை உள்ளவர்களாகவும் சத்தியத்தை அறிந்து கொண்டவர்களாகவும் இருக்கும் பட்சத்திலே மனித அறிவுக்கு எட்டாத தேவ புத்தி என்னும் தேவ சமாதானத்தை கர்த்தர் நமக்கு அந்த தேசத்திற்கு அருளுவார். ஏனென்றால் இன்றைக்கு நம்முடைய சமாதானத்திற்காக நாம் நம்முடைய பிதாவோடு ஒப்புரவாகப்பட்ட வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை கொடுத்து நீதி நிலைப்பதற்காக, பாவத்தை போக்குவதற்காக கல்வாரி சிலுவையிலே மரித்து உயிர் தெழுந்திருக்கிறார். ஆகவே பாவம் என்னும் தடுப்புச் சுவர் இயேசு கிறிஸ்து என்னும் நீதியினாலே உடைத்து எரியப்பட்டிருக்கிறது. இதனால் நாம் நீதியுள்ள ராஜ்யத்திற்கு போய் சேருவது எளிதாக இருக்கப் போகிறது. ஆகவே பரலோக ராஜ்யம் எப்படி செழித்தோங்கி இருக்கிறதோ அதே போல இன்றைக்கு அந்த ராஜ்யம் வருவதற்கு முன்பாக இந்த பூலோக ராஜ்யமும் செழித்து ஓங்கி இருக்க வேண்டும். நீ பரலோகத்திலே எதையும் கட்ட வேண்டும் என்றால் அதை நீ பூலோகத்திலே கட்டியிருக்க வேண்டும். ஆகவே நாம் பூலோகத்திலே பரலோக ராஜ்யத்தை கட்டும் பொருட்டு நாம் நீதியுள்ள சமாதானத்தோடு இருக்கின்ற ராஜ்யத்தை இன்றைக்கு பூமியிலே கட்ட வேண்டும். ஏழைகளுக்கு உதவி செய்கின்ற ஆட்சிகளாக, ஏழைகளை நினைத்து பார்க்கின்ற ஆட்சியாக நாம் இருக்க வேண்டும். இன்றைக்கு குறிப்பாக நாம் கண்கூடாக சாதாரணமாக இருந்தவர்களோட ஒரு கவுன்சிலராக, ஒரு வார்டு மெம்பராக ஆகிவிட்டாலே ஐந்து ஆண்டுகள் கழித்து அவர்கள் வீட்டில் இருக்கின்ற தங்கத்தின் மதிப்பு எவ்வளவு, அவர்கள் இருக்கின்ற வீட்டின் மதிப்பு எவ்வளவு, ஒரு வீடா, இரண்டு வீடா, அல்லது எத்தனை வீடு, அல்லது அவர்கள் பணம், அவர்களுடைய செல்வாக்கு, அவர்களுடைய வாகனம், இவைகளாம் எந்த அளவுக்கு பெருகியிருக்கின்றன. ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள்ளே ஒரு வார்டு மெம்பருக்கோ, ஒரு கவுன்சிலருக்கோ, ஒரு எம்பிக்கோ, ஒரு எம்எல்ஏக்கோ, ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கோ அல்லது ஒரு நகராட்சி தலைவருக்கோ இருக்குமானால், அதே போன்று ஜனங்களாகிய நமக்கும் வருமானம் அதே போல வளர்ந்திருக்க வேண்டும். அப்படி வளர்ந்தால்தான் அது நீதி உள்ள நாடு.
அது நீதி உள்ள ஜனங்களுக்கு சமாதானத்தை தருகின்ற நாடு. ஆகவே ஏழைகளுக்கு உதவி செய்கின்ற ஆட்சி இந்த பூமியிலே, இந்த நம்முடைய தேசத்திலே, இந்த நாள் நடைபெறுகின்ற தேர்தலிலே யார் ஏழைகளுக்கு உதவி செய்வார்களோ அவர்கள் வெற்றி பெற வேண்டும். ஏழைகளை தண்டிக்கிறார்களே, ஏழைகளுக்கு இடுக்கண் செய்கிறார்களே, அப்படிப்பட்டவர்களுடைய ஆட்சி வரக்கூடாது. ஆகவே இன்றைக்கு நமக்கு நல்ல ஆட்சி வேண்டும் என்பதை தான், அந்த நல்ல ஆட்சியாளர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான். அவர்கள் வாலியத்திற்கு விலகி, இச்சைகளுக்கு விலகி, வேசித்தனத்திற்கு உபச்சாரத்தனத்திற்கு விலகி ஓடுகிறவர்களாக இருந்து ஜனங்களிடத்திலே அன்பும் நிறைந்தவர்களாக இருக்கிறவர்களாக, அதே போல தேவனிடத்திலிருந்து கிருபை பெற்று ஆட்சி, தேவனுடைய ஆட்சி பரலோகத்தில் எப்படி நடக்கப் போகிறதோ அதன்படி நடக்கிறவர்களாக, தாவீதின் ஆட்சி எப்படி இருந்ததோ அதே போன்று தாவீதினுடைய கிருபை மேல் கிருபை தேவனிடத்திலே வர வர தாவீதினுடைய கிருபை பெருகியதே, அதே போல நமக்கு வரப்போகின்ற கட்சியின் ஆட்சி தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்கின்றதாக இருக்க வேண்டும். அதே போல சத்திய மார்க்கத்தை அறிந்து கொள்கின்றவர்கள் நம்முடைய பிரதம மந்திரியாக இருக்க வேண்டும். நீதி உள்ளவர்களாக, நீதியாக ஜனங்களை ஆளுகின்றவர்களாக நமக்கு வரப்போகின்ற பிரதம மந்திரி இருக்க வேண்டும். ஆகவே இப்படிப்பட்டவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். நமக்கு ஏழைகளுக்கு உதவி செய்கின்ற ஆட்சிதான் வேண்டுமே ஒழிய ஏழைகளை தண்டிக்கிற ஆட்சி வேண்டாம். ஏழைகளை தண்டிக்கிற ஆட்சி என்றால் எப்படி? ஏழைகளுக்கு வீடு வேணும், ஏழைகளுக்கு அடிப்படை வாழ்வாதாரத்திற்கான உரிமைகள் வேண்டும், குடி தண்ணீர் தேவைகள், வேலை செய்வதற்கேற்ற வேலை இல்லாத தன்மை, எங்கு சென்றாலும் வேலை இருக்கிறது, ஆள் இல்லை என்ற நிலைமை, இப்படியெல்லாம் உருவாக வேண்டும். நமக்கு எதையும் பணம் கொடுத்து வாங்கும் சக்தி நமக்கு வேண்டும். இதை கொடுப்பவர்கள் ஏழைகளுக்கு உதவி செய்பவர்கள், இதை தடுப்பவர்கள் ஏழைகளை தண்டிக்கிறவர்கள். ஆகவே நாம் ஏழைகளை தண்டிக்கிற ஆட்சி வேண்டுமா, ஏழைகளுக்கு உதவி செய்கின்ற ஆட்சி வேண்டுமா என்பதை தீர்மானித்து இன்றைக்கு தமிழ்நாடு வாக்களித்து விட்டாலும் இந்திய தேசத்தில் உள்ள ஏனைய மாநில மக்கள் வாக்களிக்க வேண்டுவதற்காக நாம் ஜெபித்துக் கொள்வோம். எப்படி ஜெபிப்பது என்று ஆட்சியாளர்களுக்காக நாம் ஜெபிப்போம். அதை தான் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட எழுபத்தி இரண்டாம் சங்கீதம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு சொன்னது. ஆகவே சங்கீதம் எண்பத்தஞ்சிலே பத்தாவது வசனத்தை வாசித்துவிட்டு, சங்கீதம் எண்பத்தஞ்சு பத்து.
கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும்.
கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும்,
நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும்.
நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். ஆகவே கிருபை நிறைந்தவர்களும் சத்தியம் நிறைந்தவர்களும் நீதி நிறைந்தவர்களும் நமக்கு ஆட்சியாளர்களாக வர வேண்டும். அந்த கட்சி நமக்கு ஆட்சியாக வர வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். எப்படி? ஒன்று தீமோத்தேயு புஸ்தகத்திலே இரண்டாம் அதிகாரத்திலே ஒன்றிலிருந்து மூன்று வசனங்களை வாசிங்கள்.
நான் பிரதானமாய்
நான் பிரதானமாய்
சொல்லுகிற புத்தி என்னவெனில்
சொல்லுகின்ற
புத்தி என்னவெனில் எல்லா மனுஷருக்காகவும்
புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும்
விண்ணப்பங்களையும்
இல்லையுமா ஆ விண்ணப்பங்களையும் ஜபங்களையும் வேண்டுதல்களையும் சோத்திரங்களையும் பண்ண வேண்டும்.
ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரம் உள்ளவர் யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும்.
நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும்.
நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாயிருக்கிறது.
நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாயிருக்கிறது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே இப்படிப்பட்டவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று இந்த மூன்று வசனத்தை சொல்லி நாம் ஜெபத்திலே ஜெபிப்போம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் உருக்கம் உடையவரே, யார் ஆட்சியாளராக வர வேண்டும் என்பதை கர்த்தர் இந்த நாளிலே உங்களுடைய வார்த்தையின் மூலமாக எங்களுக்கு தந்திருக்கிறீரே ஆண்டவரே.
ஆமென்.
கர்த்தாவே, அன்பு நிறைந்த சமாதானத்துக்குரிய ஜனங்களுக்கு சமாதானத்தை தரக்கூடியவர்கள் ஆட்சியாளராக வர வேண்டும். தேவனுடைய கிருபை பெற்றவர்கள் சமாதானத்தை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
ஆமென்.
அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும்.
ஆமென்.
தேவனுடைய சத்தியத்தை அறிந்தவர்கள் சமாதானத்தை தருகிறவர்களாக இருப்பார்கள்.
ஆமென்.
அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும்.
ஆமென்.
ஜனங்களை நீதியாக நடத்துகிறவர்கள், ஏழை ஜனங்களுக்கு உதவி செய்கிறவர்கள் ஆட்சியாளராக வர வேண்டும்.
ஆமென்.
தண்டிக்கப்படுகிறவர்கள் ஆட்சியாளராக வரப்படுவதற்கு தடுக்கப்பட வேண்டும். இதற்கு தேவை நாம் எல்லாரும் இணைந்து இந்த நாளிலே ஜெபிப்போம். எப்படிப்பட்ட ஜெபம்? விண்ணப்ப ஜெபம், வேண்டுதல் ஜெபம், சோத்திர ஜெபம், உபவாச ஜெபம். அதுவும் சாதாரணமாக இல்லை. உள்ளத்தின் ஆழத்தில் இருதயத்தோடு, முழு இருதயத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு, நல்லொழுக்கத்தோடு, கலகமில்லாத அமைதியுள்ள ஜீவனமாக நாம் வாழும்படிக்காக தேவன் சொன்னபடி தேவனுடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ள தெ- நமக்கு தருகின்றவர்கள் ராஜாக்களாக, அதிகாரம் உள்ளவர்களாக, வரக்கூடியவர்களாக நாம் ஜெபிப்போம்.
ஆழத்தில் முழு உள்ளம்.
அந்த ஜெபம் தேவனுக்கு நன்மையும் பிரியமான ஜெபமாக இருக்கும் என்றபடி கர்த்தர் இப்படியாகவே ஆசீர்வதி. எதை குறித்தும் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து தேவனுக்கு விண்ணப்பத்தோடும் ஜெபத்தோடும் வேண்டுதலோடும் சோத்திரத்தோடும் தெரியப்படுத்துவோம்.
ஆமென். ஆமென்.
தேவன் எல்லாவற்றுக்கும் மேலான தேவ சமாதானம் என்ற புத்தியை நமக்கு ஆசீர்வதிப்பார் என்றபடி இப்படியாக ஆசீர்வதிக்கப் போவதற்காக ஸ்தோத்திரம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.